தியாகு அவங்கள எப்படியெல்லாம் நம்புறான் தெரியுமா? அவன் முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம், அவங்க ஆத்தா முகத்துல அப்படி ஒரு நிம்மதி. ஆனா ஒண்ணு, எல்லாமே ஒரு நாள் உண்மை தெரிய வரும் பொழுது கலைஞ்சி காணாம போக போகுது. அந்த சமயத்துல தியாகுவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் நாம என்ன பதில் சொல்ல போறோம் ராகவா?
சார், இந்த பிரச்சனைக்கும் வேதனைக்கும் காரணமே நான் தான். நான் செஞ்ச தப்பை நானே சரி பண்ணுறேன். நான் நேரில் வரேன் சார்.
ஆ வேண்டாம் ராகவா, இதனால உனக்கு பிரச்சனை தான் அதிகமாகும். நீ அங்கேயே இரு, நான் பாத்துக்கிறேன்.
இல்லை சார், உங்களை நான் வெள்ளத்தில் தள்ளிவிட்டு நான் கரையில் உட்காந்துட்டு இருந்தா அது நல்லா இருக்காது. நான் வரேன் சார். எந்த பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிக்கிறேன்.
அப்படியே சொல்ற? சரி ராகவா, உன் இஷ்டம் போலே செய்.
சரி சார், இந்த வாரத்தில் நான் கிளம்பி வரேன். என்னைக்குங்கிறத நான் மறுபடியும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
சரி ராகவா, நான் வச்சிடறேன்.
சரி சார், ஓகே.
என்ன நீங்க உப்பிலியப்பன் கோவில் போறீங்களா?
ஆ ஆமாம் ரங்கம், போய்தான் ஆகணும்.
அப்பா, இப்போ நீங்கள் அங்கே போகிறது எனக்கு இன்னமும் சரியா படல.
ஆ இல்லை முதா, நான் அங்கே போனால் தான் எல்லா பிரச்சனையும் தீரும்.
அப்பா, நான் உங்களை மறுத்து பேசுறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க இப்ப அங்க போனா பிரச்சனை தீராதுப்பா, இன்னும் அதிகமாகும்.
ராஜபாண்டி சாரும் இதே தான் சொன்னார் கோதை. இருந்தாலும் நான் அங்கே போனால் தான் எல்லா பிரச்சனையும் முடியும்னு எனக்கு தோன்றது.
அப்பா, இப்ப நீங்க உப்பிலியப்பன் கோவிலுக்கு போய் அங்க அத்திம்பேர் கண்ணுல பட்டுட்டேன்னா அது நிச்சயமா வேற ஏதாவது பிரச்சனையில போய் முடியும். இப்ப அதெல்லாம் தேவையாப்பா?
ஐயோ ஏண்டி சும்மா கூட அப்படிலாம் சொல்லாதடி. அப்பாவை அத்தியும் பேர் பார்க்க கூடாது. கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை தலை விரிச்சுண்டு ஆடின்றது தான். அது மாதிரி ஏதாவது ஆயத்தொலைய போறது.
சரிப்பா, வேணும்னா நான் போயிட்டு வரேனே. போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரேன்.
வேண்டாண்ணா, நான் போயிட்டு வரேன்.
என்னடி சொல்ற? நீ போப்பறியா?
ஆமாமா, நான் போனாதான் சரிப்பட்டு வரும். ராஜபாண்டி மாமாத்துக்கு போயிட்டு விவரம் எல்லாம் கேட்டுட்டு அப்படியே தியாகராஜன் சார் ஆத்துக்கும் போய் அவரை ஏமாத்தின்னு இருக்கிற அந்த கும்பல் யாரு என்னன்னு விசாரிச்சுண்டு வரேன். ஏன்பா, நான் போறதுல உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லையே?
சரிம்மா, நீ போயிட்டு வா. உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ புத்திசாலி, எங்கே எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு நன்னாவே தெரியும். அதனால் பார்த்து நடந்துக்கோ.
உங்க நம்பிக்கைக்கு தேங்க்ஸ்பா. அதை நான் நிச்சயமா காப்பாத்துவேன்.
ஏண்டி கோத, குமரனோட கல்யாணம் ஏதோ நின்னு போச்சுன்னு சொன்னப்போ ஏதோ வெரி குட் நீ சொல்லிட்டு இருந்தியே, அது எதுக்கு?
அது வந்துமா, நாங்க நினைச்ச மாதிரியே அந்த பொண்ணு குமரனை பிடிக்கலன்னு சொல்லிட்டா. அதான் நிச்சயதார்த்தம் நின்னு போயிருக்கு.
ஏண்டி, அப்போ குமரன் அந்த பொண்ணு புவனாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறானா?
ஆமாமா,
இதுக்கு ராஜபாண்டி சார் ஒத்துக்கணுமே.
அவரை எப்பாடு பட்டாவது ஒத்துக்க வைக்கணும்பா. நான் இப்ப கும்பகோணம் போகிறதுக்கும் அது ஒரு முக்கிய காரணம். ராஜபாண்டி மாமா கிட்ட எப்படியாவது பேசி அவர் சம்மதத்தை வாங்கணும். சரிம்மா, நான் கும்பகோணம் கிளம்புறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்றேன்.
எப்போ கிளம்புற கோதை?
இன்னைக்கு நைட்டே கிளம்புறேன்னா நாளைக்கு காலையில எனக்கு பொழுதே உப்பிலியப்பன் கோவில்ல தான் விடிய போறது. மாமா,
அட கோதை, ஏ இது விஜயா, யார் வந்திருக்கா பாரு.
என்னண்ணா?
என்ன கோதை, எப்படி இருக்க?
நான் நன்னா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கேன்?
ஆ, பெருமாள் புண்ணியத்தில் நன்னா இருக்கேன்.
உடம்பெல்லாம் சௌரியமா இருக்கா?
கோதை, எப்போ வந்த?
நான் இப்பதான் வந்துட்டே இருக்கேன். எப்படி இருக்கேன்?
நன்னா இருக்கேன். ஆத்துல அம்மா அப்பா எல்லாரும் நல்லா இருக்காளோன்னோ?
ஆ, எல்லாம் நன்னா இருக்கா.
ஆமா, என்ன திடீர்னு வந்திருக்க? ஏதாவது ஆஃபீஸ் வேலையா?
இல்ல மாமா, கொஞ்சம் மனசு சரியில்லை, அதான் பெருமாளை சேவிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
மனசு சரியில்லையா உனக்குமா?
உனக்குமானா? அப்போ உங்களுக்கும் மனசுக்கு கஷ்டமா மாமா?
இல்லை இல்லை இல்லை, நான் அப்படி சொல்ல வரல. கோதை இருக்கிற இடத்துல எல்லாரும் சந்தோஷமா இருப்பா, கலகலன்னு இருக்குமே. உனக்கு எப்படி மனசுல கஷ்டம் வந்ததுன்னு உனக்குமான்னு கேட்டேன்.
என்னமோ தெரியல மாமா, கொஞ்ச நாளா நான் எந்த காரியம் பண்ணாலும் அது தப்பாவே போய் முடியறது. நான் மனசுல ஒண்ணு நினைச்சுண்டு பண்ணா அத பிரத்தியார் வேற மாதிரி தப்பா எடுத்துக்கிறா. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா.
வாழ்க்கைன்னா இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் இருக்கணும். அதில் தான் சுவாரஸ்யம், ருச்சி எல்லாமே. அம்மா, நீ ரொம்ப தைரியமான பொண்ணாச்சே, நீ எதுக்கும் கலங்க மாட்டியே. ஆ?
ஆமா மாமா, பெருமாளோட அனுகிரகமும் உங்க ஆசீர்வாதமும் இருந்தா எதையும் தைரியமா ஃபேஸ் பண்ணுவேங்கிற நம்பிக்கை இருக்கு.
அது இருக்கட்டும் கோதை, உன்னை பார்த்த உடனே உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். குமரன் கல்யாண விஷயமா அவன்கிட்ட நீ என்ன சொன்ன?
குமரன்ட்டியா? குமரன்ட்ட நான் என்ன சொன்னேன்?
ஆமா, குமரன் மன்னார்குடி போயிருக்கான். அந்த பொண்ணை பார்த்து இந்த பாருமா, என்ன உனக்கு பிடிக்கலன்னு நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். நீ தான் அந்த மாதிரி சொல்ல சொன்னியாமே.
ஏன் கோதா அப்படி சொன்ன?
அந்த பொண்ணாத்துக்காரா குமரநாத்துக்கு வந்திருந்தப்போ நானும் மாமா கூட அங்க போயிருந்தேன் இல்லையோ. அப்போ குமரன் முகத்தை பார்த்தேன். ஏதோ சொரத்தே இல்லாம களை எழுந்து இருந்தது. அப்புறம் நான் குமரனை தனியா கூப்பிட்டு விசாரிச்சேன். அப்பதான் குமரன் புவனாக்கு வாக்கு கொடுத்த விஷயத்தை பத்தி என்கிட்ட சொன்னார். சரின்னு நானும் புவனாத்துக்கு போய் அவளை பார்த்து பேசினேன். அவளோ குமரனை தவிர வேற யாரையும் மனசால கூட நினைச்சு பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டா. குமரன் புவனாக்கு கொடுத்த வாக்கையும் மீற முடியாம அவ அப்பா பேச்சையும் தட்ட முடியாம தவிச்சுட்டு இருந்தார். அப்பதான் எனக்கு இந்த யோஜனை தோணித்து. அப்புறம் குமரன் அந்த பொண்ணை பார்த்து பேசினாரா? அப்புறம் என்னாச்சு?
என்ன ஆச்சா? நீ சொல்லி கொடுத்த மாதிரி குமரன் அந்த பொண்ணுகிட்ட என்ன பிடிக்கலன்னு சொல்ல சொல்லிட்டான். அந்த பொண்ணு குமரனை பிடிக்கலன்னு சொல்லிட்டா. கல்யாணமே நின்று போயிடுத்து.
அது மட்டுமா, குமரன் அந்த பொண்ணுக்கு வாக்கு கொடுத்த விஷயத்தை நான் ராஜபாண்டிட்டு சொல்லவே இல்லை, மறைச்சி வச்சுட்டேன். அது தெரிஞ்ச உடனே ராஜபாண்டிக்கு மேலே கோவம் வந்து என் கூட கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தான். அதுக்கப்புறம் நிலைமையை புரிஞ்சு நான் எதுக்காக போய் சொன்னேங்கிறத தெரிஞ்சுட்டு அப்புறம்தான் சுமூகமாக பேசவே ஆரம்பித்தான். ஆமாம், அது மட்டும் இல்லை, இந்த பொண்ணு அவனைத்தான் கட்டிப்பேன்னு ஒத்த கால் இருக்காங்கிற விஷயம் ராஜபாண்டிக்கு தெரிஞ்ச உடனே, அப்படியா அந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்னு முன்னுக்கு வந்துட்டான்.
அட மாமா, அப்புறம் என்ன, அந்த கல்யாணத்தை நடத்திடலாமே.
இல்லை, நாம ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும்னு சொல்லுவா இல்லையா, அது இவா விஷயத்த சரியாக நடந்திருக்கு. பைத்தியக்காரங்களா, நீங்கள் யாரா பிளான் போடுறதுக்கு? என் பிளான் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு பெருமாள் சொல்லிட்டார்.
என்ன மாமா சொல்றேன்?
அது வேற ஒன்றும் நம்ம உன் மாமி அன்னைக்கு ஒரு நாளைக்கு புவனாவை பார்க்கறதுக்கு வாத்துக்கு போயிருந்தா.
ஓ, அத்தை போயிருந்தாளா?
என்ன ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆயிட்டேள்?
அது ஒன்னும் இல்ல மாமா, நான் கோமலா அத்தைய கூப்பிடுற பழக்கத்துல மாமியையும் அத்தைன்னு கூப்பிட்டுட்டேன்.
கூப்பிட்டா என்ன, அத்தைன்னு கூப்பிட்டா தப்பா? நீ மாமின்னு கூப்பிடுறது யாரோ பக்கத்தாத்து மாமியை கூப்பிடுற மாதிரி தான் இருக்கு. வாய் நிறைய இனிமே அவளை அத்தைன்னு தான் கூப்பிடணும்.
சரி மாமா.
இது பாரு, என்னையும் இனிமே மாமான்னு கூப்பிடக்கூடாது. அவளை அத்தைன்னு கூப்பிடுற இல்லையோ, என்ன அத்தி பேருன்னு தான் கூப்பிடணும். <laughs> என்னது?
சரி மாமா. சரி அத்திமேர்.
ஆ, இந்த மாதிரி நான் என்னமோ பேசிட்டு இருந்தேன், மறந்துட்டேன். என்ன சொன்னேன்?
கமலா மாமி ஆத்துக்கு
ஆ, கமலா மாமியாத்துக்கு உன் அத்தை விஜயா போயிருந்தா.
என்ன சொன்ன அந்த மாமி?
கமலா மாமி புவனா அழைச்சிட்டு டாக்டர் கிட்ட போயிருக்கா. டாக்டர் புவனா செக் பண்ணி பார்த்துட்டு ஏதோ மனத்தத்துவ டாக்டராமே, அவருக்கு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துருக்கார்.
அந்த மனோதத்துவ டாக்டர் புவனாவை செக்கப் பண்ணிட்டு எல்லாத்தையும் விவரமாக சொல்லிட்டார். இந்த பொண்ணுக்கு மனசில் ஏகப்பட்ட ஆசைகள் இருக்கும், இவளை குணப்படுத்துறது ரொம்ப கஷ்டம், குழந்தையெல்லாம் பொம்மைக்கு ஆசைப்படுமே, அடம் பிடிக்குமே, அதை மாதிரி சுபாவம் தான் இவளுக்கு, வேணும் வேணும்னு ஆசைப்பட்டுட்டே இருப்பாவ அப்படின்னு சொல்லிட்டார்.
கமலா மம்மி டாக்டர் கிட்ட தான் பொண்ணு குமரன்ற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறா, அந்த பையனை கல்யாணம் பண்ணி வச்சா பூர்ணமா குணமாயிடுமான்னு கேட்டிருக்கா.
என்ன சொன்னார் டாக்டர்?
என்ன சொல்லுவார்? இந்த ஆசை போயிடுத்துன்னா அவ மனசுல புதுசா ஒரு ஆசை வரும், அதனால என்னை கேட்ட அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணாம இருக்கிறதே நல்லதுன்னு சொல்லிட்டார்.
அட ராமா, இப்படியா முடியணும் இந்த கதை?
ம்.
பாவம், இதுல நடுவுல மாட்டிட்டு கஷ்டப்படுறது குமரன் தான். அவனால புவனாவையும் கல்யாணம் பண்ணிக்க முடியல, மன்னார்குடி சம்மந்தமும் முறிஞ்சு போயிடுத்து.
குமரனை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கலைன்னா நம்ம கவலைப்படலாம், வருத்தப்படலாம். அவன் ஆம்பளை பையன் தானே. அது மட்டும் இல்லை, நான் மன்னார்குடிக்கு போய் பேச போறேன்னு ராஜா பண்ணிட்டு சொல்லியிருக்கேன். பேசி பார்ப்போமே. ஆமாம், எல்லாம் பெருமாள் வழி விடுவார் எல்லாருக்கும். சரி, பேசிகிட்டே இருக்காத, அவ்வளோ காப்பி கொடு.
ம், வா கோதை, காஃபி சாப்பிடு வா.
ஆ
ஆ, இதோ வரேன்.
கோதை, நீ காப்பி சாப்பிட்டு குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. ஆ,
சரி அத்திம்பேர்.
அத்திம்பேருங்கிறா, அத்தேங்கிறா, வாய் நிறைய கூப்பிடுறா. நம்ம மனசுக்கு பிடிச்சோ அப்படி கூப்பிடும்போது சந்தோஷமாக தான் இருக்கு.
வழக்கமாக எல்லா லவ்வர்ஸும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்காக காதலிக்கிறேங்க.
சரி, நான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன். என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
இதில் உங்களுக்கு எந்தவித வருத்தமும் இல்லையே?
வருத்தம் தான். உங்களை மாதிரி ஒரு நல்லவரை கல்யாணம் பண்ணிக்க முடியலன்னு வருத்தம்.
வீட்டோட உட்கார வச்சிருக்க போறீங்க.
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்கிற? எவ்வளோ பெரிய இடத்துல வேணாலும் மாப்பிள்ளை கொண்டு வரத்துக்கு நான் ரெடி. ஆனால் உன் பொண்ணு சம்மதிக்கணுமே. அவள் தான் எதுவுமே வாய் திறந்து சொல்ல மாட்டேங்கிறாளே. அவளை மீறி என்ன மாப்பிள்ளை கொண்டு வர சொல்கிறியா? அப்படி பண்ணா நம்ம பொண்ணு மனசு வருத்தப்படாதா? சரி, நான் போயிட்டு வந்துடுறேன். வாங்க மச்சான்.
என்ன மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்.
வாங்க அண்ணே.
என்ன பரிமளா ரொம்ப இழைச்சி போயிட்ட?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்கள் என்ன பார்க்குறீங்க, அதுதான் உங்களுக்கு நான் இழைச்ச மாதிரி தெரியுறேன்.
அப்படியா?
ஆமாம், அண்ணியும் பசங்களும் எப்படி இருக்காங்க?
ரொம்ப நல்லா இருக்காங்கம்மா.
அவங்களையும் கூட்டிகிட்டு வந்திருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
எங்கம்மா பொண்ணுக்கும் பரீட்சை பையனுக்கும் பரீட்சை, காலேஜில் லீவ் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் இவளை என்ன பண்ண, அவங்களுக்கு துணையாக இருக்க சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டேன். ஆமாம் கௌரி எங்கம்மா?
இதோ உள்ளதான் இருக்கா.
அம்மா கௌரி, அம்மா கௌரி, ஓ உள்ளதான் இருக்கியா?
கௌரி, கௌரி உட்காருங்க அண்ணே.
வாங்க மாமா.
இந்தாம்மா, காட் bless you. என்ன மாப்பிள்ளை என்ன திடீர்னு வந்துட்டேன்னு பார்க்குறீங்களா? தங்கச்சி தான் லெட்டர் போட்டிருந்தது, கௌரி கல்யாண விஷயமா பேசணும், உடனே புறப்பட்டு வாங்கன்னு எழுதியிருந்தது, அதான் வந்திருக்கேன். என்ன மாப்பிள்ளை போன தடவை ஃபோன் பண்ணது என்ன சொன்னீங்க? ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்துருக்கோம், அது ஃபிக்ஸ் ஆகிடும், அதுக்கு ஒரு நிச்சயத்துக்கு தேதி குறிச்சிட்டு உங்களுக்கு லெட்டர் போடுறேன், நீங்கள் வாங்கன்னு சொன்னீங்களே, அது என்ன ஆச்சு?
நான் என்னத்த மச்சான் சொல்கிறது, நல்ல வரந்தான், நமக்கு ஏற்ற நல்ல அந்தஸ்தான இடம்தான்.
அப்படியா?
ஆமாம் மச்சான். என்ன வாயை பார்த்துட்டு சும்மா நிற்கிற? சொல்ல மச்சாங்கிட்ட.
ஆமா அண்ணே, உப்பிலியப்பன் கோயில் மிராசுதார் ராஜபாண்டி அவர் பையனை தான் பேசியிருந்தோம்.
ஆஹா சரி.
குடும்பம் கூட நல்ல வசந்த குடும்பம், நம்மள மாதிரியே அவங்களும் பரம்பரை பண்ணையும்.
அப்படியா? அப்படி இருக்கும்போது இந்த வாரம் எப்படி தட்டி போச்சு?
எல்லாம் இங்கே நிற்கிறாளே இவளால தான்.
என்னம்மா சொல்கிற?
ஆமா அண்ணே, மாப்பிளோட அப்பா ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வந்து சந்தோஷமாக பேசிட்டு கிளம்பி போனார்.
ஆ சரி
அது மாதிரியே நாங்களும் அவங்க வீட்டுக்கு போனோம்.
சரி சரி.
எல்லாம் நல்லபடியாக நடந்தது. நிச்சயதார்த்த தேதி கூட குறிச்சாச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் மாப்பிள்ளை தம்பி வீட்டுக்கு வந்துச்சு. தம்பி இவ்வளோ என்ன பேசிகிட்டு இருந்தாங்கன்னே தெரில. ஆனால் மாப்பிள்ளை பிடிக்கலன்னு பிடிவாதமாக சொல்லிட்டா.
அடடே அப்படியா?
மனசு பொறுக்காம தான் இந்த சம்மந்தத்தையே வேண்டான்னு சொல்லிட்டு லெட்டர் போட்டுட்டோம்.
நிச்சயதார்த்தம் நடக்க போகிற நேரத்தில் அப்படி ஒரு லெட்ரு வந்தால் எந்த மனுஷனுக்குமே ஆத்திரம் தான் வரும். பொண்ணு வீட்டுக்காரங்களை பார்த்து நாக்க புடுங்குற மாதிரி நாலு வார்த்தை கேட்கணும்னு தான் ஆத்திரப்படுவாங்க. ஆனால் அந்த ராஜபாண்டி ஆத்திரப்பட்டு இங்கே வரல, ஆதங்கப்பட்டு தான் வந்தார்.
ஏம்மா, என் பையனை ஏன் உனக்கு பிடிக்கல, என்ன காரணம்னு சொல்லுன்னு அவ்வளோ பெரிய மனுஷன் இவளுக்கு சமமாக இறங்கி வந்து எவ்வளவோ கேட்டு பார்த்தாரு. அதுக்கு இவ நேரடியாக எந்த பதிலும் சொல்லாம, இதுதான் காரணம்னு சொல்லாம சுத்தி வளைச்சி எதை எதையோ பேசி சமாளிச்சு அனுப்பிச்சிட்டான்.
நீங்கள் பார்த்து ஒரு கல்லை மாப்பிள்ளைன்னு சொன்னாலும் அதுக்கு கழுத்து நீட்டு நான் தயார்னு சொன்னவ இப்படி பண்ணி என்னை தலைகுனியே வச்சிட்டாளே. வெளியில வாசலுக்கு போனா எல்லாரும் இதை பற்றியே கேட்குறாங்க. பதில் சொல்லி மாளல மச்சான். இவ இருந்து இருந்து எங்க முகத்துல இப்படி கரியை பூசிருக்க வேணாம்.
ஏமா கௌரி, அப்பா அம்மா மனசு வேதனைப்படும்படி நடந்துக்கிற பொண்ணு இல்லையம்மா நீ? ஏம்மா அப்படி நடந்துக்கிட்ட? ஏம்மா அந்த மாப்பிள்ளைய வேணான்னு சொல்லிட்ட?
நடந்ததை நினைச்சு வருத்தப்படுறதை விட இனிமே நடக்க போறதை பத்தி யோசிக்கிறது தான் புத்திசாலித்தனம்னு நீங்க தானே மாமா அடிக்கடி சொல்லுவீங்க.
சரிடி, நடந்தது விடு, இனிமே நடக்க போகிறத பற்றி பேசுவோம். ஒரு நல்ல வரன் அமைஞ்சுது, அது நமக்கு கொடுத்து வைக்கல, அதை விட்டுடுவோம். இப்போ நாங்கள் உனக்கு வேறொரு இடத்துல மாப்பிள்ளை பார்க்குறோம், நீ கல்யாணம் பண்ணிக்க தயாரா?